வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 3 டாபிக்ஸை பார்க்கலாம். முதல் டாபிக்கு, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா அதிரடியாக நிறுத்தி வச்சாங்களா? பாகிஸ்தான் கதரோ கதரோன்னு கதறிக்கு இருக்கானுங்க. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளும் இதெல்லாம் மனிதாபிமானம் கிடையாது, டேமை வந்து அதாவது நதிநீரை வந்து நிப்பாட்டினீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பொலிட்டீஷியன்ஸ் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் யாரு அப்படின்னா seeman. சீமானுக்கு கடும் கண்டனங்கள் குவிந்து வருது. போர்க்காலங்கள்லாம் மனிதாபிமானம்லாம் பார்க்க முடியாது, அப்படி மனிதாபிமானம் நம்ம பார்த்துக்கிருந்தா அவங்க ஈஸியாக நம்மளை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க, அதனால இது மாதிரியான அதிரடியான ஆக்ஷன் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு பலர் தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டு வராங்க மத்திய அரசாங்கத்திற்கு. சிந்து நதிநீரை நிப்பாட்டின அந்த கதறல் சவுண்டு இப்போ வரைக்கும் இன்னும் அடங்கலை. அதுக்குள்ள இன்னொரு ஒரு கதறல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன தெரியுமா? ஜம்முவுடைய பக்லிகர் டேம்ல இருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணீரை இந்தியா நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிற இன்னொரு தகவல் கிடைச்சிருக்கு. மறுபடியும் சொல்றேன், நம்மளுடைய ஜம்முல பக்லிகர் அணை இருக்கு. அந்த அணையிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணீரை இந்தியா கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இன்னொரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. அப்போ சிந்து நதியிலிருந்தும் இனிமே உள்ள தண்ணி போகாது, ஜம்முல இருந்து பக்லிகர் டேம்ல இருந்து போகக்கூடிய தண்ணீரும் போகாது. இப்போ பாகிஸ்தானே கதரோ கதரோன்னு கதறிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ராஜஸ்தான்ல சர்வதேச எல்லை வழியாக இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த ஒரு இராணுவ வீரர் இப்ப பிடிபட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் ரேஞ்சர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கான். நம்மளுடைய பாதுகாப்பு படை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல் நடந்து ஒரு பெரிய பரபரப்பு நிலவிக்கிருந்த நேரத்தில் நம்ம இந்திய இராணுவ வீரர் தவறுதலாக அந்த பார்டர் லைனை வந்து கிராஸ் பண்ணதுனால பாகிஸ்தான் ஆர்மி நம்ம இந்திய இராணுவ வீரரை பிடிச்சி வச்சுக்கிட்டானுங்க. நம்ம இந்தியன் ஆர்மி பேச்சுவார்த்தைக்கு இன்வைட் பண்ணாங்க பாகிஸ்தான் இராணுவத்தை. அந்த இராணுவ வீரரை மீட்பது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் காது கொடுத்து கூட வாங்கலை, அங்கே பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போட்டுக்கு இருந்தானுங்க. இப்போ பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர் இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிட்ட பிடிபட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ கூடிய விரைவாக இப்போ பாகிஸ்தான் வசம் இருக்கக்கூடிய இந்திய இராணுவ வீரர் மீட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இப்போ பிரகாசமாக தெரியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர், நம்ம இந்தியாவுடைய சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர் முனீர் அகமது அப்படிங்கிறவர் இப்போ டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு சர்வீஸ்ல இருந்து. காரணம் என்ன? அவர் தன்னுடைய மேரேஜை, திருமணம் பற்றிய தகவல்களை இந்திய இராணுவத்துக்கிட்ட மறைச்சிருக்காரு. திருமணத்தை மறைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் வெளிநாடுகளை சேர்ந்த, குறிப்பா எனிமி நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடுகளை சேர்ந்த யாரையாவது ஒருத்தங்களை திருமணம் பண்ற ஒரு சூழல் வருது அப்படின்னா ஆர்மி கிட்ட அந்த தகவலை வந்து ஷேர் பண்ணணும், அந்த தகவலை கொடுக்கணும். இது ரூலில் இருக்குது. ஆனால் ரூல்ஸை வந்து அவர் வந்து மீறிட்டார். ஒரு பாகிஸ்தானி பெண்ணை அவர் முனீர் அகமது அப்படிங்கிறவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அந்த தகவலை இராணுவத்துக்கிட்ட இருந்து மறைச்சிட்டாரு. அப்படிங்கிறதுனால இப்போ அது தெரிய வந்திருக்கு. அதனால சிஆர்பிஎஃப் ஆஃபீஸர் முனீர் அகமது சர்வீஸ்ல இருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.